இவர் வந்தார
தீர்த்தக்கார மாரியம்மா ஊர்வலம் வருவத பாருங்கம்மா. தாயே தீர்த்தக்கார மாரியம்மா ஊர்வலம் வருவத பாரியம்மா. தாயே ஆத்தாடி மாரியம்மா, ஆத்தாடி மாரியம்மா, தாயே அத்தி அத்தி மாரியம்மா, ஆலாத்தி இறக்கிய பாலத்தை வேலாத்தி
அடே பூதகணங்களே, பரமனாக மாறியானவளாம்.
அம்மா
இவள் பரமனான மாறி. அடே பூதகணங்களே, நான் சபையின் முன்ன வந்தனே.
தாயே வந்துருவே.
இந்த அம்மா யாரு?
யாரு எதுக்கு
இந்த ரூபாய் எதுக்கு, எதற்காக வந்தேன்?
தாயே உங்க உட்கார பாரு குறைங்க அம்மா. நீங்க யாரு, உங்க ஊருன்னா உங்க பேர் சொன்னாதானே தெரியும்.
ஓடுது இல்லையா?
கைலாயமா வாசமா வாழக்கூடிய கைலாய பரம கடவுளுக்கு நான் மனைவியாக இருக்கக்கூடிய
ஆஃப் பண்ணி
ஆமா,
உமா பார்வதி.
வச்சுக்கிறியா? ரெக்கார்டு ஓடலையா?
உமா பார்வதின்னு சொல்றீங்க.
ஆமா,
ஓடுது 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 ஓடுதுண்ணா ஒன்று
அவங்க முன்னாடி பார்த்து எவ்வளவு ஒரு அழகா இருந்தாங்க. உங்களை பார்த்தா வெரைட்டி பலமா இருக்கிறீங்களே.
வேதங்களை கேட்பது, வேதங்களுக்கு பதில் பரமன் காளியாகவும் நீலியாகவும் சூலியாகவும் போ என்று சாபத்தை கொடுப்பது.
ஆமா ஆமாம்மா, உண்மைம்மா.
கேட்கட்டா?
அப்படி இருந்தாலும் இன்னும் நான் எப்படி வருகிறேன்?
இருந்தாலும்
ஆதிமாய தங்கையாலும்
என் பெட்டில் உட்காந்துக்கிறதில்ல, இல்லை ஏன்னா என் பெட்டில் வந்து
இவள் ஆதிமாய தங்கையாளவளாம். அடே பூதகணங்களே, ஆதி மாயனுக்கு தங்கையாகவும் பரமனுக்கு பாரியாகவும் அப்படி என்று என் நாமத்தை படைத்து என் பேரு உமா பார்வதி.
சுவாமி தாயை ம் படைத்து ம் ஆஹா, உமா பார்வதி.
உமா பார்வதியா இருந்த என்னை பரம கடவுள் கஞ்சாக்குடி வெறியன் மாமிய பெண்டாண்டவன்
ம்
அப்படி என்று சொல்லக்கூடிய அந்த பரம கடவுள், ஒரு வேதத்துக்கு பதில் சொல்லாத கடவுள், அவர்லாம் ஒரு சாமியாடா?
கடவுள் ம் யார் சொல்றாங்க?
நான் என்ன கும்பிட்டாலும் புண்ணியம் உண்டு, பரமனை கும்பிடலாமாடா? ஒரு கட்டம் பொண்டாட்டிக்கு பதில் சொல்ல தெரியாத ஒரு ஆம்பளை இல்லை.
ம்
அப்படி இருந்தாலும் அந்த பரமனாகப்பட்டவன் எனக்கு சாபத்தை கொடுத்து காலியாக நீலியாக போ அப்படி சாபம்.
ஆமா, பாவம் போற அவர் ஒண்ணு அவருக்கு பதில் சொல்ல முடியாதான் போய் புறம்போக்கு பார்த்து கிடக்குறாரு.
எந்த போற போக்கல டேய், அந்த ஓட்டாண்டி பரமன், பிச்சாண்டி பரமன், கஞ்சா கொடி வெறியன், இன்னைக்கு என்ன காரணம் தெரிய வராது.
சுடுகாடு. ம். ஆமா.
என்னை ஒரு சிவசக்தியாக வர வேண்டும் என்று என்னை இந்த ரூபத்தில் வர வைத்தார்.
ஆஹா. தெரியுது தாயே,
அப்படி இருந்தாலும் பரமனை பார்க்க வேண்டும்.
ஏதோ காரணம் தெரியவில்லை.
எப்படி சொல்ல வேண்டும்? ஓடிவா. அந்த முக்கோடி தேவர் அந்த முக்கோடி தேவரும்
ஐயா,
கண்டு வணங்கினேன். அப்படி இருந்தாலும் இந்த தினத்திலே அம்மனா இருக்கக்கூடியவள் சிவ சக்தியாக வந்து பரமனை பார்க்க வேண்டும்.
ஆமாம். ம். ஆமா. ம்.
அதனால சாமிக்கு சபைக்கு வணக்கம். பரமக்கடவுள் இருந்தால் அம்மா உமா பார்வதி உருவத்தை மாற்றி சிவ சக்தியாக வந்திருக்குன்னு சொல்லுவோடு.
ஆமா. கோபால் சொல்றோம் சுவாமி, நீங்க சொன்ன மாதிரி உங்கள் இடைப்பாகத்தில் கூடி அம்மா மகேஸ்வரி இந்த உருவத்தை மாத்தி இந்த சிவசக்தியாக வந்து விட்டார்கள்.
சுந்தரம் எப்படி என்றால் ஆமா வழி விடு போய்
தாயே, வரும்படி உத்தரவு.
ஆண்டவா.
சிவசக்தி
ஆடு சிதம்பரத்தில் தாண்டவா. ஆண்டவா, தன்னுடைய மலர மலருக்கு மலரை என்று சொல்லக்கூடிய மலர்களை அகற்றி வில்வ மலர் என்று சொல்லக்கூடிய வில்வ மலரை வைத்து அடிவர் பாதம் பணிந்தேன்.
பார்வதா ஆமா சக்தியே எங்கள் ஐயனே பாதா பணிந்து நின்ற சத்தியமே சத்தியே நீ பாதா பணிந்து நின்ற சத்தியமா பாதம் பணிந்த சத்தியே பாடுடன் நீ வாழ்வாய். பாதம் பணிந்த சத்தியே
ஆண்டவா.
சத்தியே எப்படி என்றால் உன்னை எதற்காக சிவசக்தியாக வரவழைத்தேன் என்று கேட்கின்றாயா?
ஆமா.
என் பாதத்திலே பணி. அதற்கு காரணம் வேண்டும்.
என்ன காரணம்?
எப்படி என்றால் அதோ இருக்கும்படியான என்னால் படைக்கப்பட்டவன்.
என்ன ஆளுன்னு சொல்லு ஐயா. இதுகாலம் இல்லாமல் புதுமையா அழைத்தது.
உருவம் மாறி வர சொன்னாய். ஏங்க, இன்று தினத்தில் என்ன உருமாறி வர வைத்த காரணம் என்ன?
காரணம் என்னவென்று கேட்கின்றாய்.
ஆமா,
என்னால் படைக்கப்பட்டவன் லிங்காசூரன் என்று உற்பணம் செய்தேன்.
உண்மைதான்.
உற்பணம் செய்து உலகத்திலே இருக்கும்படியான தேவர்களை எல்லோரும் சிறைபிடித்து, அது மட்டுமல்லாமல் கைலாயமும் ஓடி வந்தான்
சிறைபிடித்து யார் எங்க அண்ணன்?
அந்த லிங்காசூரன்.
யாரு?
லிங்காசூரன் என்னால் படைக்கப்பட்டவன்.
லிங்காசுரன் உன்னால் படைக்கப்பட்டவன்.
அந்த லிங்காசூரன் ஓடி வந்து என்னை அடியோதண்டமாக அடித்து கைலாயத்தை கைப்பற்றி விட்டான்.
அடிதானே வாங்கணும். அடிக்கிட்டு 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 அடிக்கிற சந்தோஷம், மிக மிக சந்தோஷம். என்கிட்ட வேதங்களை கேட்கும் போது சாபத்தை கொடுக்கற இல்ல, என்னால ஒண்ணும் பண்ண முடியல, அவனால ஒண்ணு அடிக்கிறேன், நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன்.
ஆமா, நீதான் சமயம்னு பாக்குறியா?
பின்ன என்னயா, பொம்பளை மதிக்காத ஆம்பளையா? நீங்க சொல்லுமா.
போகட்டும். அப்படி இருந்தாலும் அதனால் வேண்டி மைத்துனோடு சென்று உரைக்கின்ற பொழுது மைத்துனனும் நானும் ஒரு வழி தேடினோம்.
யாரு எங்க அண்ணன்? கண்ணன்.
இருவரையும் அழிக்க வேண்டும்,
அடடா, இருவ அரக்கர்களை அழிக்க வேண்டும்.
அழிக்க வேண்டும்.
நம்மளால படத்தை நம்மளை அழிக்க வேண்டும்.
அதனால் அதனால் உன்னுடைய மனைவியாக இருக்கும்படியான லட்சுமி தேவி சிவ அரிசக்தியாக வர வேண்டும்.
லட்சுமியா, நீ அந்த லட்சுமி நீ போடுற.
ஆமா, அது
இப்ப நான் சிவசக்தியாக வந்தது எது காரணம்?
இப்ப சிவசக்தியாக வர வேண்டும். அப்படி என்று நாங்கள் இருவரும் பேசிக் கொண்டோம். அதனால் இப்பொழுது உன்னை சிவசக்தியாக வரவழைத்து அதோ கைலாயத்திலே இருக்கும்படியான அந்த லிங்காசுரனை மடிக்க வேண்டும்.
ஆமா, அப்படியா?
அதற்காக உன்னை
அவன் எங்க இருக்கின்றான்? அவன் எங்க இருக்கின்றான்? அவன் எங்க இருக்கின்றான்? அவன் எங்க இருக்கின்றான்? எங்க இருக்கின்றான்? ஆஹா, ஆனா அகப்பட்டுக் கொண்டால் சிரமட போறானே. இவன் அகப்பட்ட கொண்டால் சிரமட்ட மாட்டானே. சிரப்பட்டை மாப்பட தாய்.
அடி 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 ஆடிய வந்து அடி எப்படி ஆடிய வந்து
அடே அரக்கனே, யார் அரக்கனே வாடா.
கூலா
அரக்கனே வாடா.
கறிக்குது இல்லையா? அட நீ முதல்ல கறி வை.
அடே அருக்கனே வாடா. அருக்கனே வாடா. அருக்கனன் போனான். தாய், இவனை அறுக்க அறுக்க இவன் உதரமாகப்பட்டது பூமியில சிந்தினால்
போண்டா வாங்குறியா? என்ன வாங்குறியா?
ஆமா,
ஆயிரம் அரக்கர்கள் உருவாவார்கள்.
ஆமா, அதனால் அறுக்க கூடாது.
அதனாலே இவனை அறுக்க கூடாது. திருக்குளத்தாலே எடுத்தான். இவன் திருக்குளத்தாலே எடுத்தான். இவன் திருக்குளத்தாலே எடுத்த சிவசக்தி.
ஆயி மகமாயி மணிமணி வல்லகரிய சகலாயி உமையாகமலம்
ஆயி மகமாயி மகமதி தகரியே.
ஆயி
ஒரு அரக்கனை அழித்து என்னோட பசியை தீர்த்து என்னோட ஆவேசத்தை அடக்கி விட்டேன்.
அதாவது உதிர பலி எடுத்துட்டீங்க.
ஆமா, இந்த உதரபலியாக பண்றதை ஏற்றுக்கொண்டேன். இந்த ஊர் எல்லையிலே நான் ஒரு முத்துமாரியாக பிறப்பு வருகிறேன்.
சார்ஜ் ஏற்றுக்கணுமா உன் செல்லுக்கு?
அதனாலே மருத்துவர் இருக்கிறானே, யாரு?
உன் செல்லுக்கு சார்ஜ் ஏற்றுக்கணுமா?
லிங்காசூரன்.
சங்காசூரன்
இவன் லிங்காசூரன், அவன் சங்காசூரன்.
இருக்குதா?
அந்த சங்காசூரனை அழிப்பதற்கு என் அண்ணன் மனைவியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியே அவள் ஒரு அரி சக்தியாக வர வேண்டும்.
என் செல்லுக்கு கொஞ்சம் போடலான்ட்டேன்.
சரிங்க சபரனே, அரிசக்தியானது சபைநாடு வருது காண்க.
இப்போ இதாகிடுச்சு.
இந்த அந்த பமானமான கண்டு நடிக்கிட, அந்த அந்த பமானமா கண்டு நடிக்கிட.
குழு வந்தா குழு வந்தா என்னோட தான் குழு வந்தா குழு வந்தா என்னோட தான். மக்கள் குறை வந்தா குறை
ஏய்,
குழு வந்தா குழு வந்தா உன்னோட தான். மக்கள் குறை வந்தா குறை வந்தா என்னோட தான்.
நான் யாருன்னு சொல்லுது விளக்கம், யாரோட விளக்கம்?
சொல்லுங்க தாயே, சொல்லுங்க அம்மா.
ஆடாங்காரி சக்தி வழியாளா சூரன், இந்த அர்த்தத்தை வந்தாரா வாரி, இந்த அந்த உபமல கண்டு நடிக்கிற, அந்த உபமானம கண்டு நடிக்கிற.
ஜமமாரி மகமாரி மகமந்திர சங்கரியே ஆதி மரியானவளே
மகமாரி மகமந்திர
யார் என்று விளக்கம்?
தாயே, நீங்க யாரு?
சிவசக்தியாக வந்தவள், உமா பார்வதியாக வந்தவள், அரிசக்தி சிவசக்தி.
ம் நீங்க அரிசக்தி. ம் ம்
அப்படி இருந்தால் செத்தான். அப்படி நான் யாருக்கு மனைவியா இருக்கிறேன் தெரியுமா?
சொல்லு தாயே.
அந்த கண்டு அடிக்கிற
யாரம்மா? ஆ ஆ ஆ
அரிசக்தியா இருக்கக்கூடிய மாயன் ஆதி நாராயணன் ஜோதியா இருக்கக்கூடிய பாரியால இருக்கக்கூடிய லட்சுமி தேவி நான் தான்.
நாராயணனுக்கு பாரி. ஆமா. ஆ லட்சுமி நீதானா?
ஆமா, அப்படி நான் அரிசக்தியா இருக்கக்கூடிய பார்த்தாய் எனக்கு ஆண்டவராக வந்தாய்.
ஏன் இந்த ஓ ஆ ஆ ஆ
இந்த அரிசக்தியாக வந்தா சிவனாகப்பட்டது அண்ணனாக இருக்கிறாரு.
ஆமா
அவனை லிங்காசுரன் உற்பத்தி செய்தார்.
ஆமா.
அவன் லிங்காசுரன் உற்பத்தி செய்து ஒண்ணு எங்களை அழிக்க துணிந்தார்.
செய்த உடனே ஆ
அப்படி அழிக்க துணிந்த போது நாம சும்மா இருக்கக்கூடாது.
ஆ ஆமா.
நாம சங்கு சக்கரமாக இருக்கின்றது.
இருக்கிறது.
இந்த சங்க வச்சு இந்த சங்கிலிருந்து ஒரு சூரியன் சங்காசுரன் உற்பத்தி ஆகும்.
ஆ சங்காசூரன்.
ஆஹா, அப்படி சங்காசுரனை உற்பத்தி செய்து அவனாளுக்கு நாங்கள் துணிந்தோம்.
ஆ செய்து சரிதா.
அப்படி துணிந்த போது பார்த்தாரு இருவருக்கும் உத்தம் செய்து பார்த்தா, அம்மா நீ அரிசக்தியா வந்தா அவனை வெல்லலாம் அப்படின்னு பகவான் சொல்ல அந்த வார்த்தை கொண்டு இந்த உருவம் மாறி அரிசக்தியாக வந்தேன்.
அதனால ஆ செய்து ஆ ஆ ஆ சரிதான். ஆ ஆ ஆ இப்ப எங்க போறீங்க?
இப்ப எங்க அவன் எங்க இருக்கிறான்?
ஆ அசுரனுடைய சண்டைக்கு போக வேண்டாம்.
வா,
இந்த வைகுந்தம்
ஆ
இந்த வைகுண்டத்தை ஆளக்கூடிய
ஒரு ரூபாய்
அசுரேந்திரனாகப்பட்டவன்.
அவன் வந்து அமர்ந்திருக்கிறான்.
ஆமா.
எங்கள் அடையாதன்னவை அடித்து நிறுத்தி வைகுந்தம் விட்டு ஓடி வந்து எங்க அண்ணன் கிட்ட முறையிட்டோம்.
அடுத்து ஆ ஆ ஆ ஆ சரிதா.
இப்படியெல்லாம் பார்த்தா முடியாது, அவனை அழிக்க வேணும்னா நான் இந்த உருவத்தை மாத்தி நான் அரிசக்தியா வந்தா அவனை மாறலாம் அப்படின்னு சத்தத்தை கொடுத்தாரு.
ஆ ஆ ஆ அப்படின்னு சொன்ன. ஆமா.
அது போல பகவான் வார்த்தை கேட்டு அரிசக்தியா வந்தா அவனை தேவரெல்லாம் விடுறான்னு கேளு, இல்லைன்னா கெட்டு விடுவான்னு கேளு.
அது சத்தியம். ஆ ஆ ஏ பையா,
தம்பிக்கு
ஆடுறவா
ஏய் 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 ஏய், மேல இறக்கு, கீழே இறக்க கூடாது, மேல இருக்கிறவங்க. ஏய் இருடா இருடா இருடா.
ஆற போய் அடானு கேக்குறடா, ஆற முடியாது.
அத பாரு அத பாரு.
எவ்வளவு எவ்வளவு திமிருந்தா, எவ்வளவு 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 திமிருந்தா, எவ்வளவு திமிருந்தா,
உன்னை பார்ப்பதற்கு தேவர்களெல்லாம் சிரம் விட முடியுமா முடியாதா?
முடியாதுடா, ஒரு பதினாலு நாள் உனக்கு பாரு.
முடியாது.
முடியாது.
இதோ எங்க அம்மாவை கூட்டிட்டு வந்தா.
அம்மாடா,
உங்க
அத்தா,
ஏய் இருடா, ஏய் இரு,
உங்க அம்மா என்னத்துக்கு வராங்க?
எங்க அம்மாவா
ஏய் இரு, ஏய் இரு, இரு.
உங்க அம்மா என்னத்துக்கு வராங்க?
உம்மா எதுக்கு வராங்க? என் கூட படுத்துக்கிறதுக்கா?
உன்னை குத்துறதுக்கு.
என்ன உம்மால நான் குத்தத்தா, நீ உம்மால
டேய், இப்ப வராங்க பாருடா.
ஏன்னா அது ஏன் தெரியுமா என் கையால மாட போறான்?
அம்மா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா
எங்க கணவராகப்பட்டது அந்த சங்கில இருந்து இவனை உற்பனை செய்து அந்த ஈஸ்வரை அடிக்க வேண்டும், தும்சப்பட வேண்டும் அப்படின்னு லிங்காசுரனை வந்து மடிக்க வேண்டும் அப்படின்னு எங்க அண்ணன் எங்க கணவர் செய்தார் இல்ல, அது என் கையால தான் மடி வேண்டும்.
ஆமா ஆமா ஆமா.
ஏய்,
ஏன்னா ஆமா, அதனால டேய்
அதனால ஓ தானு.
ஒரு பொம்பளை கையில நான் தான்
ஆ
அது பொட்டை யாருவா?
அப்படி என்ன சொன்னான்?
ஒரு பொம்பளாட்டி, நான் ஒரு ஆம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளை யுத்தம் செய்தா
நான் பொம்பளை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் சொன்னான்.
ஆ ஆ ஆ
உனக்கு எனக்கு அமரு, உனக்கு திறமை இருந்தா நின்னு பாடுறான்.
டேய் ஆம்பள,
அது யாரடி நீ அலே
மூஞ்சி தானே முழுவாங்க காரு.
பாரடி இமப்பொழுது வந்தனை, பாரடி இமப்பொழுது வந்தனை, போராட தெளிவா பாரடி இமப்பொழுது வந்தனை.
அடிக்கிறேன்.
ஒரு பொட்டச்சு சண்டை மாட்டாங்க. வாங்க எல்லாம் வீட்டுக்கு.
என்னடா என்னடா?
சங்காசுரா,
யாரும் காரி மூஞ்சி மேல மாட்டோம்.
வா மூஞ்சி தானே முழுவாங்க காரு.
ஒரு பொம்பளை போய் சண்டை போட்டோம் பார்க்கறவங்க காரி மூஞ்சி மேல மாட்டாங்க.
ஆ ஆ டேய்
ஒரு ஆம்பளையோட சண்டை போடலாம்.
ஆமா,
ஆம்பள,
பொட்டச்சு பொட்டை கோயில் பூ கோயில் தெரியுமா?
ஆம்பளை கிட்ட ஏன்னா ஆம்பளை கிட்ட
டேய் ஆம்பள, முடிஞ்சா பொம்பளை சண்டை போட்டு பாரு.
நீ நான் பொட்டை மாதிரி பேசுறேன்.
ஏ சங்காசுரா, இதை இரும்பு தூண செல்ல அரிக்கமா, உந்த இரும்பு எங்கிட்ட செல்லுமா?
டேய்
இந்த இரும்பு தூண செல்ல அரிக்கமா, இவன் இரும்பு எங்கிட்ட செல்லுமா? வாரண வந்தன மறக்கி அடிக்கிறேன், மறக்கி அடிக்கிறேன். வாரண வந்தன மறிவாது.
ஏண்டா ஏண்டா
போடாது இவளை
ஆ
ஓடி போடு.
இவளை வந்து திமிராக பேசுகின்றான்.
விடாத விடாத. ஆமா ஆமா ஆமா.
இவளுக்கு யுத்தம் செய்ய வேண்டும்.
விடாதா
யுத்தம் செய்து
உள்ள
உத்தம் இந்த உத்தம் இந்த உத்தம்
அவளை அடியதோடு அடித்து என்னட்டா அது சண்டை செய்த இனிமேல் எனக்கு தனி உண்டாக்குவோம்.
தடை உண்டாகுமோ? தனி மந்த ரத்தம் போல் அடக்கம் போகுமோ? தானி மந்த ரத்தம் போல் அடக்கம் போகுமோ? ஆட்சி
மகாராஜா, லைட் நின்னு போச்சு, விளக்கு நின்னு போச்சு.
அட புறம்போக்கு போறோம்யா.
நான் உனக்கு போறேன் இல்லையா? வரும் போக்கு.
ஏண்டா சண்டைக்கு போகும்போது முத முதல்ல ரைடு நின்று போச்சுடா.
ஆ மொத மொத ஆமா. ஆ ஆ பாரு.
சரி என்ன பண்ணுவா? ஏண்டியா ஓடி போடு, ஓடி போடு, ஓடி போடு.
ஆ இவன் இவனை ஏன்னா இன்னைக்கு எனக்கு ஒரு மனதாபம் இருக்குது.
ஆ எப்படி?
ஏன்னா அந்த ஈஸ்வரனை அண்ணனா இருந்தாலும் அந்த பரம கடவுளும் பார்வதியும் ரொம்ப அகங்கொண்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ சரிதான். ஆ ஆ ஆமா
முதல் கடவுள் என்ற வாக்குவாதம் எங்களுக்குள்ளே ஏற்பட்டது.
ஆமா.
அதனால அடக்க வேண்டும்னு அந்த லிங்கத்திலிருந்து கோபப்பட்டு எங்க அண்ணா அந்த லிங்காசுரனை உற்பத்தி செய்தான்.
ஆ ஆ ஆ ஆமா.
அவன் சும்மா இருந்தானா அங்கேயே வச்சிருக்க கூடாதா?
விடாதா?
அங்கிருந்து எங்ககிட்ட வைகுந்தம் அனுப்புனான்.
அனுப்பினான்.
வைகுந்தம் வந்த உடனே எங்களை தும்சமா அடிக்க ஆரம்பிச்சான்.
வந்த உடனே ஆரம்பித்தான்.
பார்த்தோம், என் கணவருக்கு கோபம் வந்து அந்த லிங்கமா அந்த சங்கு இருந்தது, அந்த சங்குல இருந்து ஒரு சூரனை உற்பத்தி செய்தார்.
ஆ ஆ ஆமா. ஆ உற்பணம் செய்தார்.
அந்த சூரனை உற்பத்தி செய்தானே நம்மளுக்கு பிள்ளைய வேணுமே அப்படி நான் வந்து அனுதாபம் கொண்டு ஓடி போய் போச்சுடான்ற என்கிட்ட மீறி வரானா இவனை நாம சும்மா விடலாமா?
செய்த உடனே ஆ ஆ ஆ சரிதான். ஆகாது, விடக்கூடாது. எதுவும் சமந்தான்.
ஆனா திருக்குளத்தானை எடுத்து
ஒரே குத்து ஒன்னா இல்லையா?
கிட்ட வேண்டாம், எப்படியா பையா?
எனக்கு தெரியாது. இப்படியாக
கேளுங்கள் சபையோர்களே,
கேளுங்கள் சபையர்களே.
ஆ
லிங்காசூரன் சங்காசூரன் வதை எண்ணம்
ஆமா
ஆமா,
அரிசக்தி சிவசக்தி யுத்தம்
யுத்தம்.
ஆமா ஆ
அப்படி என்று சொல்லும்படியான நாடகம் முற்று பெற்றது.
ஆமா, முத்தி பெற்றது.
ஆமா.
ஆடிய பேரும் பாடிய பேரும்
ஆ சரிதான்.
பாடிய பேரும்
கண்ணூர பார்த்த பேரும்
பார்த்த நேரம்
பார்த்த பேரும் பேரும்
காதினால் கேட்ட பேரும் சாலோப சாரூப சாரிப சாரிச்சம் என்று
கேட்ட நேரம்
இந்த இரவு ஆ இந்த இரவு இருந்தாலும்
சொல்லும்படியான நான்காம் பதவி அடைய கடவுது. அப்படி இருந்தாலும் இன்று இரவு இதே மேடையில் நாடகம் நடைபெறும்.
இருந்தாலும் ஆ.
நடைபெறும்.
அனைவரும் வருக, எங்களுக்கு ஆதரவு தருக.